இந்த பூவிலே ஒரு காலத்தில் தானம் தேடும் நோக்கத்தில் திசை போகும் நாளில் நீங்காமல் ராம் போர்ச்சுகீஸ் தேசந்தான் கடல் பயணம் செய்தார்கள் சந்தோஷமாய். இந்த பூவிலே ஒரு காலத்தில் தனம் தேடும் நோக்கத்தில் திசை போகும் நாளில் நீங்காமல் ராம் போர்ச்சுகீஸ் தேசந்தான் கடல் பயணம் செய்தார்கள் சந்தோஷமாய். சொல்லு நானதாய் புயலும் வீச காணு நானதாய் இருளும் சூழ மூழ்கவே கப்பலும் அந்தோ மடிந்தோம் என்று தஞ்சம் தன தேடினர் குளோரியா. அன்னை தஞ்சம் தன தேடினர் குளோரியா. அன்னையன் தாம் நினைந்தே மாலுமிகள் அழுதான். அன்னையன் தாம் நினைந்தே மாலுமிகள் அழுதான். பிழைப்போமேல் உமக்காய் ஒரு கோவிலை செய்வோம் என்றார். பிழைப்போமேல் உமக்காய் ஒரு கோவிலை செய்வோம் என்றார். மாதாவா மேரியின் உன்னத அருளான், மாதாவா மேரியின் உன்னத அருளால் கரை சேர்ந்திட முடியில் கண்டான். சொல்லு நானதாய் புயலும் வீச காணு நானதாய் இருளும் சூழ மூழ்கவே கப்பலும் அந்தோ மடிந்தோம் என்று தஞ்சம் தன தேடின குளோரியாம். மீண்டவர் யாவருமே மேரிய மாதாவை, மீண்டவர் யாவருமே மேரிய மாதாவை கண்டு வணங்கினதா மேலும் நன்றி நவினதாம். கண்டு வணங்கினதா மேலும் நன்றி நவினதாம். மாதாவா மேரியின் திருசந்நிதியை, மாதாவா மேரியின் திருசந்நிதியை அவராலயமாக பணிந்தான். இந்த பூவிலே ஒரு காலத்தில் தனம் தேடும் நோக்கத்தில் திசை போகும் நாளில் நீங்காமல் ராம் போற்றி போர்கீசந்தான் கடல் பயணம் செய்தார்கள் சந்தோஷமாய். சொல்லு நானதாய் புயலும் வீச காணுனானதாய் இருளும் சூழ மூழ்கவே கப்பலும் அந்தோ மடிந்தோம் என்று தஞ்சம் தன தேடின குளோரியா. அன்னை தஞ்சம் தன தேடின குளோரியா.